Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
பக்தர்களுடைய வாழ்வில் ஏற்றத்தை தரக்கூடிய, மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான தலம் திருச்செந்தூர். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம், லட்சாதிபதியா இருக்கலாம், முருகனுடைய அழைப்பு இல்லாமல் போயிட முடியாது. திருச்செந்தூருக்கு போனோம் அப்படின்னா சிவபெருமானுடைய அருளும் பெருமாளுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் எல்லாருடைய அருளும் ஒட்டுமொத்தமாக தரக்கூடிய அற்புதமான தலம் திருச்செந்தூர். செந்தமிழ் சொல்பாவின் மாலை கார அப்படின்னு வருது. செந்தமிழ் சொல்பாவின் மாலை. முருகப்பெருமானுக்கு பிடிச்ச மாலை என்ன? கடம்ப மாலையா? என்ன மாலை? செவ்வரளிப்பு மாலையா? செந்தமிழ் சொல்பாவின் மாலை. கொங்கு நாட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும், ஆண்டிகள் சேர்ந்து மடம் கட்டினாப்ல அப்படின்னு. அந்த ஆண்டிகள் சேர்ந்து கட்டிய மடம் ஒரு கோயில் அப்படின்னா திருச்செந்தூர். திருச்செந்தூர் பூமியில் இருக்கிற சாதாரண தலம் அல்ல. திருச்செந்தூர் பூமியில் இருக்கக்கூடிய கைலாயம், அதே மாதிரி பூமியில் இருக்கக்கூடிய பரமபதம் அப்படின்னு சொல்றாங்க. யானையின் மீது தீர்த்தம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத விட தமிழுக்கு எவ்வளவு பெருமை கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். பன்னிரு திருமுறையையும் திருப்புகழையும் யானை மேல வச்சு ஓதுவா மூர்த்திகளை மாலை போட்டு அழைச்சிட்டு வந்தாங்க. அவ்வளவு பெரிய பெருமை. அப்புறம் திருச்செந்தூருக்கு இந்த நாளில் தான் போகணும், அந்த நாளில் தான் போகணும்னு கிடையாது. அவர் என்ன ஆட்சியில் இல்லாத அரசியல்வாதியை மற்ற நாட்களில் எல்லா நாட்களிலும் போகலாம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காகவும், சமீபத்துல இது முருகர் யுகம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்ம பேசிட்டு இருக்கோம். முருகர் பற்றி அவருடைய வாழ்வில் நடந்த பல அற்புதமான அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காகவும் ஆன்மீக சொற்பொழிவாளர் siva sathish அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
இப்போ சமீபத்துல நாங்க பார்த்தோம், திருச்செந்தூர் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் நீங்களும் வந்து உங்களுடைய ஆன்மீக சொற்பொழிவு செஞ்சிருந்தீங்க. அந்த விஷயங்கள் நாங்க பார்த்தோம். சொல்லுங்க, திருச்செந்தூர் எப்படி இருக்கு?
உண்மையிலேயே திருச்செந்தூர் அப்படிங்கிறது பக்தர்களுடைய வாழ்வில் ஏற்றத்தை தரக்கூடிய, மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான தலம் திருச்செந்தூர். திருச்செந்தூருக்கு மட்டும் எல்லாராலையும் எளிமையாக போயிட முடியாது. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம், லட்சாதிபதியாக இருக்கலாம், முருகனுடைய அழைப்பு இல்லாமல் போயிட முடியாது. ஏன்னு கேட்கலாம். பொள்ளாச்சியில் ஒரு பெரிய மண்டபத்தினுடைய ஓனர் என்கிட்ட பேசுகிறார், பெரிய கோடீஸ்வரர், அவர் என்கிட்ட பேசுகிறார், திருச்செந்தூருக்கு மட்டும் போக முடியலைங்க, ஏன்னு தெரியல அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், திருச்செந்தூர் பூமியில் இருக்கிற சாதாரண தலம் அல்ல, திருச்செந்தூர் பூமியில் இருக்கக்கூடிய கைலாயம், அதே மாதிரி பூமியில் இருக்கக்கூடிய பரமபதம் அப்படின்னு சொன்னேன். என்ன சொல்கிறீங்க? நான் சொல்லுங்க, அருணகிரிநாதர் சொல்கிறாரு அப்படின்னு. இப்போ சைவ சமயத்தில் சிவபெருமானை கும்பிடுறவங்க அந்த சைவ சமயத்தினுடைய முடிமணியாக இருக்கிற கைலாயத்துக்கு போகணும்னு நினைப்பாங்க. வைணவ சமயத்தில் பரமபதத்துக்கு போகணும்னு நினைப்பாங்க. பெருமாளை கும்பிடுறவங்க பரமபதத்துக்கு போவாங்க. ரெண்டுக்குமே போகிறதுக்கான கேட் பாஸ் எங்கே இருக்குது? போன அனுபவத்தை, போன புண்ணியத்தை தரக்கூடிய ஒரு தலம்னா அது திருச்செந்தூர் தான்.
பரமபதமாய செந்தில் Murugan எனவே வந்து பழனிமலை மீது கொந்த பெருமாளின் திருப்புகழ். பரமபதமாய செந்தில், செந்தில்னா திருச்செந்தூர். இங்கே கையிலை மலை இணைய செந்திற்பதி வாழ்வே, கைலாய மலைக்கு இணையானது அப்படின்னு வருது. ஸோ திருச்செந்தூருக்கு போனோம் அப்படின்னா சிவபெருமானுடைய அருளும் பெருமாளுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் எல்லாருடைய அருளும் ஒட்டுமொத்தமாக தரக்கூடிய அற்புதமான தலம் திருச்செந்தூர். அதன் காரணமாக திருச்செந்தூருக்கு போகிறதுங்கிறது முருகப்பெருமானுடைய அருள் இருந்தால்தான் போக முடியும் அப்படிங்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததை சொல்கிறேனே, திருச்செந்தூரை பற்றி நான் மணிக்கணக்கில் பேசியிருக்கேன். கந்தபுராண சொற்பொழிவு, தொடர் சொற்பொழிவு பண்ணியிருக்கிறேன், கந்தர எல்லாமே பேசியிருக்கேன், திருச்செந்தூர் தலபுராணத்தையும் பேசியிருக்கிறேன். ஆனால் திருச்செந்தூருக்கு போக முடியல. ஒரே ஒரு முறை தான் போயிருந்தேன். போயும் கூட முருகப்பெருமானை சரியாக தரிசனம் பண்ண முடியல. ஆனால் முருகா இத்தனை எல்லாம் பண்ணுறேன் முருகா, நீ எனக்கு வரவேற்பு தரமாட்டியா முருகா, நீ வந்து வாழ்க்கை தரமாட்டியா முருகா, அங்கே ஒரு வாய்ப்பு தரமாட்டியா முருகா, உன்னை பார்க்க வாய்ப்பு தரமாட்டியான்னு பேசினேன். என்ன பார்க்குறது, என்னை பற்றியே பேசு அப்படின்னு சொல்லி திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தில் முதல் கால 12 கால யாகம் பண்ணாங்க. முதல் காலத்தில் அதில் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு முருகப்பெருமானுடைய அருளால் கிடைத்தது அப்படின்னு தான் சொல்லணும். அங்கேயும் அழகனும் அருணகிரிநாதனும் அப்படிங்கிற அற்புதமான தலைப்பில் பேசுறதுக்கு பெரிய வாய்ப்பு. ஏன்னா எந்த நாள்லையோ பேசலாம், ஆனால் கும்பாபிஷேகத்தில் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னா Murugan போட்ட பிச்சைன்னு தானே சொல்லணும். அப்படி கிடைச்சது. அங்கே எவ்வளோ சிறப்புன்னு இருக்கீங்க திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தில். அடடே, சண்முகருக்கு தனியாக யாகம் நடக்குது, சுப்பிரமணிய சுவாமிக்கு தனியாக யாகம் நடக்குது, வேத மந்திரங்கள் முழங்குது, ஒரு பக்கம் ஓதுவா மூர்த்திகள் பாடுறாங்க. 108 ஓதுவா மூர்த்திகள் நினைக்கிறேன். ஓதுவார்கள் பெரும்பான்மையானவர்கள் எனக்கு தெரிந்தவர்கள். அவங்க அவ்வளோ நல்லா பாடுறாங்க. ஒன்று சொல்கிறேன், இந்த இன்டர்வியூ மூலமாக சொல்கிறேன், ஓதுவார்கள் எங்கேயாவது பார்த்தா நமஸ்காரம் பண்ணுங்க, வணக்கம் சொல்லுங்கள். ஏன்னா முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னு தெரியுங்களா தமிழ் பாடல்கள். செந்தமிழ் சொல்பாவின் மாலை கார அப்படின்னு வருது. செந்தமிழ் சொல்பாவின் மாலை. முருகப்பெருமானுக்கு பிடிச்ச மாலை என்ன? கடம்ப மாலையா? என்ன மாலை? செவ்வரளிப்பு மாலையா? செந்தமிழ் சொல் பாவின் மாலை. அந்த திருப்புகழையும் தேவாரத்தையும் அருமையாக பாடுறாங்க. அந்த ஓதுவா மூர்த்திகளெல்லாம் அருமையாக பாடிக்கிட்டு இருந்தாங்க. முருகப்பெருமானுக்கு ஒரு பக்கம் வேத மந்திரம், ஒரு பக்கம் பன்னிரு திருமுறை, அப்புறம் திருப்புகழ், அப்புறம் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதியெல்லாம் முழுக்க பாராயணம் பண்ணாங்க. இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சதுன்னு தான் சொல்லணும். அதையும் தாண்டி அங்கே மாபெரும் சிறப்பு, எல்லாத்துக்கும் எல்லா ஏற்பாடும் நடந்திருந்தது. யாரெல்லாம் இந்த கலை நிகழ்ச்சிகளுக்காக போயிருந்தாங்களோ அவங்களுக்கு சிறப்பான தரிசனமே கிடைச்சது. திருச்செந்தூரில் பெரிய சிறப்பு, பன்னீர் இலையில விபூதி கொடுப்பாங்க. ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டால் அது மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. அடியன் திருநீற்றின் பெருமைன்னு ஒரு புக் எழுதியிருக்கேன், அதில் அதை குறிப்பிட்டிருக்கேன். பன்னீர் இலையில வலது பக்கம் 6 நரம்பு இருக்கும், இடது பக்கம் 6 நரம்பு இருக்கும். 6 6 12. முருகப்பெருமானே தன்னுடைய கைகளால் கொடுத்ததாக அர்த்தம். 12 கையால் அள்ளி கொடுத்ததா அர்த்தம். அதுதான் திருநீர். இதுக்கு ஏதாவது வரலாறு இருக்கா அப்படின்னு கேட்டால், திருச்செந்தூரில் அந்த ராஜகோபுரத்தை பார்த்துருப்பீங்க. அந்த ராஜகோபுரத்தை பார்த்தா நான் இருக்கேன்டா கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அந்த ராஜகோபுரம் சொல்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பெரும்பான்மையாக பல வர்ணங்கள்லாம் திட்ட மாட்டாங்க. எல்லா கலருமே பெயிண்ட் அடிக்க வேண்டியதானே, அடிக்க மாட்டாங்க. ஏன்னா கொங்கு நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும், ஆண்டிகள் சேர்ந்து மடம் கட்டினாப்ல அப்படின்னு. அந்த ஆண்டிகள் சேர்ந்து கட்டிய மடம் ஒரு கோயில் அப்படின்னா திருச்செந்தூர். 5 துறவிகள் கனவுல முருகப்பெருமான் போய் சொல்றாரு, நீ கோயிலை கட்டு. ஏன் சாமி எங்களுக்கு சோத்துக்கே வழி இல்லை, நாங்கள் எப்படி கட்டுறது? கவலைப்படாத, உனக்கு வேணுங்கிற பொருள் எல்லாம் வரும். பொருள் வரட்டும், வேலைக்கு வந்தவனுக்கு சம்பளம் கொடுக்கணும்ல, என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை, பொருள் வந்து இறங்கிடும். வேலைக்கு வர்றாங்கல்ல, ஆமாம். வேலையை முடிச்சுட்டு திரும்பி போகும்போது பன்னீர் மரம் இருக்குது, அதில் பன்னீர் இலையை பொறித்து என்னோடய விபூதியை வச்சு கொடுத்துடு அப்படிங்கிறாங்க. ஆனால் தூண்டுகை விநாயகர் வரைக்கும் போகணும், போய் தான் அங்கே பிரித்து பார்க்கணும்னு சொல்லிடு. அதே மாதிரி அந்த 5 சாமியாருக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த திருப்பணியை பண்ணுறாங்க, அந்த ராஜகோபுர திருப்பணியை பண்ணுறாங்க, விபூதியை வச்சு கொடுத்துட்றாங்க. அங்கே போய் தூண்டுகை விநாயகர்கிட்ட ஓப்பன் பண்ணி ஒருத்தர் பார்க்குறாரு, ஒரு கொத்தனார் பார்க்குறாரு, 5 ரூபா இருக்குது, ஒருத்தருக்கு 50 ரூபா இருக்குது, ஒருத்தருக்கு 25 ரூபா இருக்குது. என்னென்னு கேட்டால் 8 to 8 12 மணி நேரம் வேலை செஞ்சதுக்காக பணம் கொடுக்கல Murugan. யாரெல்லாம் ஒழுக்கமாக வேலை செஞ்சாங்களோ, சும்மா கரண்டியை பிடிச்சி சும்மா இது பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கம்மியாகவும், யாரெல்லாம் உழைப்பை சரியாக போட்டாங்களோ தகுந்த மாதிரி அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியமாக விபூதியாக மாறியது அப்படின்னா திருச்செந்தூரில் அந்த பன்னீர் இலை விபூதிக்கு அவ்வளோ பெரிய பெருமை. ஆதிசங்கரருக்கு வயிற்று வலி வந்த போது சுப்பிரமணிய புஜங்கம்னு பாடினார். அதுக்கு அந்த பன்னீர் இலை விபூதி தான் அவரோட வயிற்று வலியை மாற்றியது. அவ்வளவு சிறப்பு. அங்கே பார்த்தீங்கன்னா போகும்போது யானையின் மீது தீர்த்தம் கொண்டு வர்றாங்க. யானையின் மீது தீர்த்தம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத விட தமிழுக்கு எவ்வளவு பெருமை கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். பன்னிரு திருமுறையையும் திருப்புகழையும் யானை மேலே வச்சு ஓதுவாமூர்த்திகளை மாலை போட்டு அழைச்சிட்டு வந்தாங்க. அவ்வளவு பெரிய பெருமை. அனபாய சோழன் வந்து சேக்கிழாருக்கு வந்து பெரிய புராணத்தை வச்சு வெண்சாமரம் போட்டாருன்னு வரலாறு. திருச்செந்தூர் நேரடியாக பார்த்தேன். திருப்புகழும் திருமுறையும் யானையின் மீது வந்தது அப்படின்னு சொன்னால் தெய்வ தமிழ் அங்கே திருச்செந்தூர் ஆண்டவன் தலைமையில் அவனுடைய சன்னதியில் அவ்வளவு மதிப்பு கிடைச்சது. ஏன் அப்படின்னு கேள்வி வருது இல்லை, எனக்கு ஒரு கேள்வி. ஏன்னா அந்த திருச்செந்தூர் முருகனுக்கு தமிழ்னா அவ்வளவு பிடிக்கும்.
வைதாரையும் தமிழ்ல வைதாரையும் வாழ வைப்பார்.
முத்தமிழால் வைதாரையும் அங்கே வாழ வைப்பான். அவனை திட்டணும், ஆனால் தமிழை திட்டணும். இங்கிலீஷில் இடியட் நான்சென்ஸ் ஸ்டூபிட்னு திட்டிடக்கூடாது, அப்படி திட்டணும். அந்த மாதிரி திருச்செந்தூரில் அள்ள அள்ள செய்திகள் வந்து கொண்டே இருக்கிற அற்புதமான தலம் அந்த தலம்.
ஆனா பொதுவா வந்து நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான், நினைச்சாலும் போகவே முடியல. எவ்வளவு கஷ்டப்பட்டு போகணும் போகணும் என்ன திட்டமிடல் போட்டாலுமே வந்து அந்த மண்ணை மிதிக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுல. அப்ப திருச்செந்தூர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க சொல்ற விஷயம்னா
உண்மையிலேயே ஏன் போக முடிய மாட்டேங்குன்னு சொன்னால் நம்மளுடைய கர்மா அந்த அளவுக்கு நம்ம வினை செஞ்சு வச்சுருக்கோம். அந்த என்ன பண்ணாலும் போகணும்னு மனசுக்குள்ள முடிவு பண்ணணும். ட்ரெயின் கேன்சல் ஆயிடுச்சு போக மாட்டேன், பஸ்ஸு எப்படியாவது போய் தீருவேன். எத்தனையோ காரணம் சொல்கிறோம். சாப்பிட்ற காரணம் சொல்கிறோமா? இல்லை எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு, 3 நாளாக சாப்பிடலன்னு யாராவது சொல்கிறோமா? இல்லை. சாப்பாட்டின் மீது எவ்வளவு ஒரு ஒரு தீர்க்கமான எண்ணத்தை வச்சு சாப்பிடணும்னு முடிவு பண்ணுறோம். அதே மாதிரி சாமியை பார்க்கறதுன்னு முடிவு பண்ணணும். நம்ம என்ன போய் இன்னைக்கு ட்ரம்ப் கிட்ட பேச போகிறோம்? இல்லை இல்லை, கண்டிப்பாக போயே தீருவேன், முருகானி என்னை அழைச்சே தீரணும்னு சொல்லி அவன் பாதத்தில் நம்ம இன்னொன்று என்னன்னு கேட்டால், நமக்கு நம்ம தான் நாயகர்கள்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். Murugan தான் நமக்கு நாயகர்னு நம்ம முடிவு பண்ணோம். முருகா நீ என்னை கூப்பிடணும், அது உன்னோட கடமை அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட விட்டுறணும். அப்படி இல்லை, இல்லை போகலாமா வேண்டாமா, டைரியை பார்க்கலாம், இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அப்புறம் திருச்செந்தூருக்கு இந்த நாளில் தான் போகணும், அந்த நாளில் தான் போகணும்னு கிடையாது. அவர் என்ன ஆட்சியில் இல்லாத அரசியல்வாதியை மற்ற நாட்களில் எல்லா நாட்களிலும் போகலாம். காலையில் அந்த உத்திரமாத்தாண்ட பூஜைன்னு ஒன்று நடக்கும் அந்த விஸ்வரூபத்தில், அதெல்லாம் பார்க்கணும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது முருகா என்னை நீ அழைச்சிக்கோ, என்ன நான் வந்து ஒரு முறையாவது வந்து பார்க்கணும் அப்படிங்கிற சங்கல்பத்தை வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் அழைச்சே தீருவான்.
இப்ப திருச்செந்தூர் பத்தி நம்ம பேசுறோம். இப்ப அருணகிரிநாதர் அந்த திருச்செந்தூருக்காக எழுதின உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு திருப்புகழ் அதை சொல்ல முடியும்?
எனக்கு பிடிச்சமான திருப்புகழ் அப்படின்னு சொல்றதை விட அருணகிரிநாதருக்கே பிடிச்ச, முருகனுக்கே பிடிச்ச திருப்புகழ். Murugan ஒவ்வொரு தலத்தில் ஒவ்வொரு விதமாக அருள் செய்கிறார். அருணகிரிநாதருக்கு ஒவ்வொரு தலத்தில் ஒவ்வொரு விதமாக அருள் செஞ்சார். ஒரு பக்கம் நின்றுக்கிட்டு இருக்காரு, மயில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு, இப்படியெல்லாம் இருக்காரு. ரொம்ப உன்னை நின்று உட்கார வச்சும் பார்த்துட்டேன், நிற்க வச்சும் பார்த்துட்டேன், கொஞ்சம் ஆடு முருகா. பாருங்க, தெய்வ தமிழுக்கு எவ்வளவு சிறப்புனா, ஆண்டவனையும் ஆட வைத்த தமிழ் தெய்வ தமிழ். ஆடுன்னு சொல்றாரு. ஆடுறதா? ஆடுறதுனா பாட்டு வேணுமாடா, பாடு அப்படின்னு. நீ பாடு, அதுக்கு நான் ஆடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே, நான் பாடுறேன்னு சொன்ன உடனே அருணகிரிநாத பெருமான் தண்டையணி வெண்டையன் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே அப்படின்னு சொல்லி திருப்புகழை பாடுறாரு. அதுல வருது பாருங்களேன், என் தந்தையினை முன்பறிந்தென்ப உரி கொண்டுனன் சந்தோடம் அடைந்து நின்றன்பு போல கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன்முன் குஞ்சி நடனம் கொடும் கந்தவேளே கொங்கை குரமங்கையின் சந்த மனமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. பெரிய பாட்டு, நான் சுருக்கமாக சொன்னேன். இந்த பாட்டை அருணகிரிநாதர் பாட முருகப்பெருமான் ஆடினார். அதுல ஒரு சிறப்பு பாருங்க, எப்படி வர்ணிக்கிறாருன்னு பாருங்களேன். ஒரு கடவுளை வர்ணிக்கிற போது ஒரு சிறப்பு இருக்கு. பாதத்திலிருந்து தான் தலைக்கு வரைக்கும் சொல்லணும். அதுக்கு பேர் பாதாதி கேசம்னு தமிழ்ல இருக்கு. ஒரு முருகப்பெருமானுடைய பாதத்தை பார்க்குறாரு. அது என்னென்ன ஜுவல்ஸ் போட்டிருக்காரு, அணிகலன்கள் மாட்டியிருந்தார் பாரு. தண்டை போட்டிருக்காரு, அதுக்கு மேலே வெண்டைன்னு ஒன்று போட்டிருக்காரு, கிண்கிணி போட்டிருக்காரு, சிலம்பு போட்டிருக்காரு, சதங்கை போட்டிருக்காரு. இதெல்லாம் எப்படி கொஞ்சுச்சு அப்படின்னு சொல்றாரு. தண்டையணி வெண்டையம் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டை கிண்கிணியை கொஞ்ச, கிண்கிணி சதங்கையை கொஞ்ச, சதங்கை சிலம்பை கொஞ்ச, இவையெல்லாம் சேர்ந்து எங்கள் முருகனை கொஞ்சன்னு எங்கள் ஐயா சுகீசன் ஐயா சொல்லுவார். அவ்வளவு சிறப்பான திருப்புகழ் அந்த திருப்புகழ். இன்னொரு திருப்புகழ் நான் சொல்கிறேனே, அந்த திருப்புகழுக்கு எனக்கு சம்பந்தம் உண்டு. எனக்கு எல்லா மேடைகள்லையும் போய் திருமணமாகலை திருமணமாகலைன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். என்ன எல்லா மேடை மேடையாக பேசி என்ன பண்ணுறது, நம்மால் முருகப்பெருமான் இருக்காருல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்புகழ், திருச்செந்தூர் திருப்புகழ், அதை பாராயணம் பண்ணால், இந்த ஒரு திருப்புகழை பாராயணம் பண்ணா, தினமும் 6 முறை பாராயணம் பண்ணால் மனமொத்த வாழ்க்கை துணை அமையும். என்னுடைய வாழ்க்கையில முருகப்பெருமான் செஞ்சிருக்காரு. என்ன திருப்புகழ் தெரியுங்களா? விரல் மாறணைந்து மலர் வாழி சிந்த மிக வானில் என்பு வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரைபேதை கொண்ட குடிதான துன்பம் அயல் தீர குளிர்மாலை என்கண் அணிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ, மரிமானுகந்து இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா, மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலிருந்து அதிதீரா, அறிவால் அறிந்து உன் இருதாளிறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே, அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. இந்த திருப்புகழை பக்தியோட பாராயணம் பண்ணா கட்டாயமாக மனமுத்த வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறது திண்ணம். அது திருச்செந்தூர்ல பாடப்பட்டத பாட்டு. என்ன சொல்றாரு? அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே அப்படின்னு சொல்றாரு. அது இங்கே கடற்கரையில் ஏதாவது மயில் இருக்குமா? மயில் இருக்குங்க. நான் போய் பார்த்தேன்ல, கும்பாபிஷேகம் அங்கே அத்தனை வாத்தியம் வாசிக்கிறாங்க. வாசிக்கிட்டு இருக்கும்போது யாகசாலைக்கு பக்கத்தில் வந்து மயில் நிற்குது, மயில் ஆடுது.
மயில் வருது.
இதெல்லாம் முருகப்பெருமான் லீலை தானே.
நாங்களுமே நேரலையில அந்த காட்சியெல்லாம் தரிசனம் செய்தோம்.
நீங்கள் நேரலையில் பார்த்தீங்கன்னா நேரடியாக பார்த்தேன், அந்த முருகப்பெருமான் போட்ட பிச்சை தானே.
<laughs> பெரிய விஷயம் இல்ல.
அந்த அளவுக்கு திருப்புகழுக்கும் திருச்செந்தூருக்கும் அவ்வளவு சிறப்புகள் உண்டு. ஏன் ஒரு திருப்புகழ் இருக்கு, அதாவது உயிர் எப்படி போகுது அப்படின்னு லிஸ்ட் போட்டிருக்காரு அருணகிரிநாதர். உயிர் எப்படி பிறக்கும்னு திருப்புகழ் இருக்கு. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முத்திப்பயின்று கடையில் வந்து உதித்து குழந்தை வடிவாகி. ஒன்று, எப்படி அந்த ஒரு சின்ன டிராப் விந்து தான் வந்து குழந்தையாக இதாகுதுன்னு மருத்துவம் சொல்லுது. அதை சொல்றாரு. அருகு நுனி பணியணைய ஆகமாகியோர் பால தூப ரூபமாய்ங்கிறார். அருகு நுனிக்கு மேல பனி துளி இருக்குல்லப்பா, அதை விட சின்ன துளிதாப்பா குழந்தைய உருவாகுது அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றாரு. குழந்தை பிறப்பை சொன்னவர் இறப்பு எப்படி வரும்னு சொல்றார். தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவனார் என முன் இருமல் கிண் கிண் என உரையே குளர விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனும் மெய்யுறு வேதனையும் உள்ள மைந்தர் கடன் ஏதென முடுக மங்கை எழுது விழவே யமபடர்கள் நின்று செருவ மலமே ஒழுக உயிர் மங்கும் அப்படிங்கிறார். உயிர் மங்கும் பொழுதில் கடிதே மயில் நிமிசை வர வேண்டும். இப்படியெல்லாம் உயிர் போகும் முருகா, அந்த நேரத்தில் நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் போடுவார். என்ன பண்ணுவார்? கம்பராமாயணம் இருக்கு, எத்தனையோ ராமாயணங்கள் இருக்கு. ராமனை எப்படி கோசல கௌசல்யா கொஞ்ச நாள்னு ஒரு பாட்டிலையும் உள்ள அருணகிரிநாதர் சொல்றார். எந்தை வருக ரகுநாயக வருகன்னு சொல்லி பெருசா லிஸ்ட் போட்டு கடைசியில வர்றாரு. என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன் சிந்தை மகிழும் மருகா. யாரு இவ்வளவு ராமருக்கு சொல்லிட்டு அவரோட மருமகனே சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவு மழகா அமரர் கிளை சிந்த வேரொடு மடிய அடுத்தீரா திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த பரம அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மறிவரல் பெருமாளேன்னு பாடுறாரு. அப்படி திருச்செந்தூருக்கு அருணகிரிநாத பெருமானுடைய கான்ட்ரிபியூட், அவருடைய பங்களிப்பு, தெய்வத்தமிழுக்கான பங்களிப்புங்கிறது பெரிய சிறப்பு. இந்த திருப்புகழையெல்லாம் கட்டாயம் படிக்கணும். படிச்சிங்க வச்சுக்கலேன், முருகப்பெருமான் வந்து கன்னத்தில் கை வச்சு உட்காந்துக்கிட்டு இருப்பான். பாடுற எவ்வளோ நல்லா பாடுறானே அப்படின்னு சந்தோஷப்படுவானா இல்லையா? அப்போ நீங்கள் முருகா முருகாங்கிற நாமத்தை சொல்வதை காட்டிலும் அவனுக்கு பிடிச்ச ஒரு திருப்புகழை படித்தா ரொம்ப சந்தோஷம், முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்.
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ibc bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் 2025
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவேலி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் 15 மாலை 5 மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்கே சந்திக்கிறேன்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
ஸ்ரீ விஜயா ஸ்டோர்ஸ் பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.